ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை நான் கூற வந்து இருக்கின்றேன் தங்கமே. சின்ன சின்ன தடைகள் உனக்கு ஏற்படலாம். அதை கண்டு நீ அஞ்சாதே. அது உன் மன குழப்பத்தை அதிகரிக்க மாயைகள் செய்யும் சூழ்ச்சி. முருகன் என்னோடு இருக்கிறார், நான் ஏன் அஞ்ச வேண்டும் என்ற உறுதியாக இருக்கும் முன்னை அசைத்து பார்க்க மாயைகள் தடையை ஏற்படுத்தினாலும் நீ உன் ஞானத்தால் சட்டென புரிந்து கொண்டு மாற்று வழியில் உன் பணிகளை முடி தங்கமே. சில நேரம் தனிமையின் சோகம் உனக்குள் ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும் போது உனக்கு பிடித்த விஷயங்களில் மனதை செலுத்து. புதியதாக ஏதாவது ஒன்றை ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வது கூட தனிமையின் வெறுமையை குறைக்கும். உன் மனதை அழுத்தும் ஒன்றை நீ யாரிடம் பகிர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரிடம் பகிர முடியாமல் தவிக்கின்றாய். இதனை உனக்குள்ளும் சுமக்க முடியாமல் தவிக்கின்றாய். என்னிடம் நீ பகிரா விட்டாலும் அந்த துக்கத்தை நான் அறிவேன் தங்கமே. இன்னும் சில தினங்களில் இது தானாகவே சரியாகும். அதற்கான வாய்ப்பினை நான் உனக்கு உருவாக்கி தருவேன். இதற்கு மேலும் அதனை பாரமாய் சுமக்காதே. உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களில் மனதை ஈடுபடுத்து. யாருக்காகவும் காத்திருந்து உன் காலத்தை வீணாக்காதே. காலம் உனக்காக காத்திருப்பது அல்ல. உன் கடமைகளை நீ செய்து முன்னேற்றம் வழியை தேடு. காலம் பொன் போன்றது, இழந்துவிட்டால் மீண்டும் பெற முடியாது. உனக்காக சில நாட்களாக நான் நடத்திய நிகழ்வுகளில் நிச்சயமாக நீ மகிழ்ந்து இருப்பாய். எந்த கர்மவினையும் நீ வாக்காலும் மனதாலும் செய்யாதவரை நீ பெரியதான துன்பங்களை சந்திக்கப் போவதில்லை. வாக்கு மற்றும் மனதை கட்டுப்படுத்து. மந்திரங்களை மனதுக்குள் அவ்வப்போது உச்சரித்து கொண்டே இரு. கடமையை செய். நீ பெற வேண்டிய அனைத்தையும் பெறுவாய் தங்கமே. எதுவுமே நடக்கவில்லை என்று கவலை கொள்ளாதே. எது நடக்க வேண்டுமோ, எது என்றைக்கு நடக்க வேண்டுமோ அது அன்று நடக்க நான் செய்வேன்.
காலங்களை கடந்து செல். யார் எதை சொன்னாலும் காதில் வாங்கி கொள்ளாதே. இன்பமானாலும் துன்பமானாலும் ஓடி வரத்தான் நான் இருக்கின்றேன். பிறகு கவலை உனக்கு எதற்கு? உனக்குள் எப்போதும் நான் இருக்க வேண்டும். நல்லதே நடக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.